ஹலோ விவாஸ், 12 வருடத்திற்கு பிறகு நாளைய நாள் மீண்டும் வந்திருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்கு. அதற்கு நீங்க சரியாக பார்த்தீங்கன்னா நாளைய நாள் ஒரு 30 நிமிஷத்தை ஒதுக்கி கொண்டக்கடலை 5 ரூபாய் நாணயம் மற்றும் நெய்யை வைத்து இப்படி மட்டும் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னவெல்லாம் நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை விஷயங்களுமே அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுபமாக நடந்து முடியுங்க. அப்படி என்னங்க நாளைய நாள் ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நாளைய நாள் மிக மிக அபூர்வமாக 12 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த குரோதி வருடத்துல வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்குங்க. வருடந்தோறும் குரு பெயர்ச்சியானது வந்தாலுமே இந்த முறை பார்த்தீங்கன்னா 12 வருடத்திற்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில குருவுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. அதாவது மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரத்துல இருந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா குருவுடைய பெயர்ச்சியானது நாளைய தினத்துல நிகழப்போகுதுங்க. இந்த ஒரு பெயர்ச்சியானது நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா 5:30 மணி அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிகழப்போகுதுங்க. ஸோ இதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக வெறும் ஒரு 30 நிமிஷத்தை ஒதுக்கி இந்த ஒரே ஒரு விஷயத்தை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நமக்கு ஏதாவது கெட்ட பலன்கள் நடப்பதாக இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க, எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக 12 ராசிக்காரர்கள்ல சில ராசிக்காரர்களுக்கு நல்லதானது அதீதமாக குரு கொடுக்க போகிறார். அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டதையும் தான் குரு கொடுக்க போகிறார். ஸோ குரு யாருக்கு அள்ளி கொடுக்க போகிறார், யாருக்கெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்க போகிறார், பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நாளைய தினத்தில் உங்களுடைய வீடுகளில் சின்னதாக இந்த ஒரே ஒரு பூஜையை செஞ்சிடுங்க. எப்படி 5 ரூபாய் கொண்ட கடலை மாலையானது நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில் மாற்றி அமைத்து தரப்போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/5/2024 புதன்கிழமை, அதாவது மே மாதத்துடைய முதல் நாளிலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சிறப்பான குரு பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுதுங்க. பொதுவாகவே நவ கிரகங்கள்ல சுப கிரகம் அப்படின்னு சொன்னா அது குரு தாங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் சுபமான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா குரு நமக்கு பக்கத்துணையாக இருக்கணுங்க. குருவுடைய ஆசி இருந்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது திருமணம், குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, பதவி உயர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, இது போன்ற எந்தவித நல்ல விஷயங்கள் நடக்கணுமாக இருந்தாலுமே குரு உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் நல்ல பார்வை பலனில் பார்த்தீங்கன்னா இருந்தால் உங்களுக்கு உச்சத்துக்கே போகலாம். அதாவது ஒரு பழமொழி கூட இருக்குது, குரு பார்வை உச்சத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இதே போல் பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை பலனானது சரியில்லாமல் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை, அதே போல் ஒரு செல்வ செழிப்பில் தடை, இந்த மாதிரியெல்லாம் இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இந்த ஒரு குரு பயிற்சியானது சுபமான பயிற்சியாக அமைவதற்கு உங்களுடைய வீடுகளில் கட்டாயமாக எல்லோருமே இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிடுங்க. சரியாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னா 5:30க்கு இந்த ஒரு குரு பயிற்சியானது நிகழப்போகுதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சரியாக உங்களுடைய வீடுகளில் 6:30 மணியில இருந்து 7 மணி வரையிலான இந்த ஒரு 30 நிமிஷத்தில் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுடுவாங்க. அதாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கை எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு தனியாக கீழே வைத்து விடுங்க. பிறகு அந்த காமாட்சி விளக்கில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு எப்போதும் போல தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தீப ஒளிக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, கொண்டக்கடலையை பார்த்தீங்கன்னா மாலையாக கட்டலாங்க. இல்லைன்னா ஒரு கிலோ, இல்லைன்னா வந்து ஒரு அரை கிலோ, இல்லை அப்படின்னா என்னால் அதுவும் முடியாதுங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ 100 கிராம் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா கொட்டி அப்படியே பரப்பி வச்சுடுங்க. கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வந்து மாலை கட்டி கோவிலுக்கு போகக்கூடியவர்களாக இருந்தால் மாலை கட்டிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு வந்து சாற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அந்த கொண்டக்கடலையை அப்படியே வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அந்த கொண்டக்கடலையை அப்படியே தட்டில் கொட்டி பரப்பி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் 5 ரூபாய் நாணயத்தை வைக்கும்போது குடும்பத்தில் திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியமானது எங்களுக்கு சாதகமாக கிடைக்கணுங்க. அதே போல் செல்வ செழிப்பானது ஏற்படணும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியானது இருக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிற இந்த எல்லா விஷயத்தையும் மனதார வழிபாடு செய்துக்கோங்க. குருவின் மூலமாக எங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ஏதாவது சங்கடங்கள் வந்தால் அந்த சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கி குருவுடைய, அதாவது உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார குருவை நினச்சிக்கிட்டு வழிபாடு செய்துட்டு ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்துட்டு அந்த வெள்ளை துணியில் அந்த நாணயத்தை வச்சு நீங்கள் முடிச்சு போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில், அதாவது பூஜை அறையில் வந்து அப்புறமேட்டு வைக்கலாங்க. அதற்கு முன்பாக அந்த காமாட்சி விளக்கு ஏற்ற சொன்ன இல்லையா, அதற்கு முன்பாக வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 2 அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் நெய்யை ஊற்றணும். நல்லா நம்ம வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு காமாட்சி விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்ற சொல்லியிருந்தேன். அடுத்து 2 அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டுங்க. அதன் பிறகு எப்போதும் போல தீபதூப ஆராதனை காட்டி நீங்கள் பூஜைகளை முடித்து கொள்ளலாங்க. நாளைய தினத்தில் அந்த கொண்ட கடலையை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வேச்சி பிரசாதமாக அந்த சுண்டலையும் பார்த்தீங்கன்னா வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பிரசாதமாக செய்த அந்த கொண்ட கடலையை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 பேருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து கொண்டக்கடலை கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து அந்த தட்டில் வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த கொண்டக்கடலையை வந்து நாளைய தினத்தில் நீங்கள் யாருக்காவது தானமாக கொடுத்துடணுங்க. அதாவது பிரசாதம் செய்யக்கூடியவர்கள் அதையும் கொடுக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நான் தட்டில் வந்து வாங்கி வைக்க சொன்னேன் இல்லையா, பிரசாதம் கூட பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் கொண்டக்கடலையை நாளைய தினத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 பேருக்காவது பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் வருவதாக இருந்தாலும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. அதில் இருந்து நமக்கு சங்கடமே வந்தாலும் அதில் இருந்து எப்படி மீளணும் அப்படிங்கிற ஒரு சில முக்கியமான தீர்வையும் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. பிரச்சனைகளை கொடுத்தாலுமே அந்த பிரச்சனையில இருந்து எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாதையையும் வழியையும் பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் நமக்கு காட்டுவார் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய 365 நாட்களுமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எல்லாமே சுபமான விஷயமாகவே நடக்க கொடுங்க. குரு பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் நடக்க போகுது இல்லையா? இந்த ஒரு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சரியாக உங்களுக்கு சொல்லணும்னா மேச ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதத்தில் இருந்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு நாளைய நாள் சரியாக மாலை பொழுது 5:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆக போகுதுங்க. இதன் மூலமாக 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய ஏற்ற இறக்கமான சூழலானது அமைய போகுதுங்க. இதில் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக டாப்புக்கு போகக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசராசி, கன்னிராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசி. இந்த 4 ராசிக்காரர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியின் மூலமாக சிறப்பான பல நல்ல விஷயங்களானது நடக்க போகுதுங்க. அதே சமயம் சுமாரான பலன்களை யார் பெற போறாங்க, யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி, மிதுன ராசி, கும்பராசி, மீனராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, சிம்மராசி மற்றும் கடகராசி. இந்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இனி ரொம்பவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள் கட்டாயமாக நாளைய தினத்தில் இந்த ஒரு சின்ன பூஜையை உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. 2 நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த 5 ரூபாய் நாணயத்தை வெள்ளை துணியில் முடிச்சு வச்சிடுங்க. நிச்சயமாக அடுத்த முறை வரக்கூடிய 2025 மே மாதத்தில் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு குருவுடைய கோவில் ஏதாவது ஸ்தலங்களுக்கு செல்ல முடிஞ்சால் அந்த ஸ்தலங்களில் போயிட்டு அந்த நாணயத்தை போட்டுருங்க. இப்போது நீங்கள் வைக்கக்கூடிய நாணயத்தை இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு இனிமையான வருடமாக பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை பார்த்தீங்கன்னா செஞ்சுடுவாங்க. அதே போல் தாங்க நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு 4 ராசிக்காரர்களுமே நாளைய தினத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. கொண்டக்கடலையை 4 பேருக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 நெய் தீப விளக்கை ஏற்றி வைத்துட்டு 5 ரூபாய் நாணயத்தை முடிச்சு வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பான குரு பயிற்சியாக முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய கொடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் ஒரு 30 நிமிஷம் ஒதுக்கி இந்த ஒரே ஒரு சின்ன வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். அடுத்து வரக்கூடிய 365 நாட்களும் எந்தவித சங்கடங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் நீங்கள் சுபமாக வாழ்வீர்கள். அதே போல் நான் வந்து ஆபத்தான பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தால் மறக்காமல் இந்த வழிபாட்டை செய்ய சொல்லுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.